Sridharan.
கௌரவ குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே, இன்றைய தினம் இந்த சுகாதார சட்டங்கள் தொடர்பான குறைநிரப்பு விவாதத்திலே பங்கு கொள்கின்ற அதே நேரம் வவுனியா மாவட்டத்திலே தங்களுடைய உறவுகளை கையளித்து அவர்கள் இதுவரை வீடு திரும்பாத நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக அவர்களுடைய உறவினர்கள் நடாத்துகின்ற உண்ணாவிரத போராட்டம் மிக உச்ச நிலையை அடைந்திருக்கிறது. மிக முக்கியமாக அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் பலர் அந்த மண்ணிலே ஆயிரக்கணக்கிலே வடக்கு கிழக்கிலே காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட பொழுதும் ஜெனீவாவிலே ஒரு தீர்மானம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே கொண்டு வரப்பட்ட பொழுது ஜெனீவா தீர்மானத்தின் அடிப்படையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களை கண்டறிவதற்கான ஒரு நிலையத்தை இலங்கையிலே நியமித்து நிர்வகித்து அதனூடாக அவர்களுக்கான ஒரு தீர்வை பெற்றுத் தருவதாக அரசாங்கத்தால், குறிப்பாக வெளிநாட்டு அமைச்சர் மங்கள சமரவீர அவர்களால் உறுதிமொழி வழங்கப்பட்டிருந்தது. அந்த உறுதிமொழிக்கு அமைய இதுவரை இலங்கையிலே இன்னும் அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களை கண்டறிவதற்கான அல்லது போர்க்குற்றங்களை கண்டறிந்து விசாரணை செய்வதற்கான மைய நிறுவனத்தை இதுவரை ஆரம்பிக்காமல் அதற்கான ஒரு வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடாமல் ஜனாதிபதி இழுத்தடித்து வருவதாகவே பல்வேறுபட்ட தரப்புகளாலும் குற்றம் சுமத்தப்படுகின்றது. இவ்வாறு தங்களுடைய பிள்ளைகளை தங்களுடைய கணவன்மாரை நேரடியாக இராணுவத்தினரிடம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நடந்த பொழுது பெற்றோர்கள் உறவினர்கள் கையளித்திருந்தார்கள். அவர்கள் அவ்வாறு கையளிக்கப்பட்ட உறவுகள் இதுவரை தங்களுடைய வீடுகளுக்கு திரும்பி வரவில்லை. கண்கண்ட சாட்சியங்கள் இருக்கின்றன. இந்த பிள்ளைகளை தங்களுடைய கணவன்மாரை இவர்கள் கையளித்தமைக்கான நேரடி சாட்சியங்கள். உதாரணமாக விடுதலை புலிகளுடைய மூத்த உறுப்பினர் பாலகுமாரனும் அவருடைய மகனும் இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசத்திற்குள் வந்து இருப்பதை லங்கா கார்டியன் பத்திரிகை படத்தோடு செய்தியாக வெளியிட்டிருந்தது. அதனை கொழும்பை மையமாக கொண்டிருக்கிற தினக்குரல் பத்திரிகை கூட அந்த படங்களை செய்தியாக வெளியிட்டிருந்தது. ஆகவே ஒவ்வொரு எல்லா பத்திரிகைகளிலும் இணையதளங்களிலும் கூட இந்த செய்திகள் வெளிவந்திருந்தன. அண்மையிலே யுத்தம் நடந்த காலத்தில் இலங்கையிலே பிபிசியினுடைய செய்தியாளராக இருந்த பிரான்சிஸ் ஹரிசன் கூட தன்னுடைய ட்விட்டரிலே இந்த படங்களை வெளியிட்டு இக்காலகட்டத்திலே இவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள், இவர்கள் இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள், சரணடைந்திருக்கிறார்கள், இவர்கள் எங்கே என்ற கேள்வியை அவர்கள் கேட்டிருந்தார்கள். ஆனால் நேற்றைய தினம் இங்கே எங்களுடைய நாட்டின் பிரதம அமைச்சர் அவர்கள் தமிழர்களை அல்லது காணாமல் போன குடும்பங்களை வேதனைப்படுத்தும் வகையில் அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கலாம் அல்லது அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாமல் இருக்கலாம் என்ப என்ற தொனியிலே ஒரு வார்த்தையை இந்த சபையிலே அவர் வழங்கியமை மிக மிக வேதனை அளிக்கிறது. இந்த நாட்டிலே பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள், அவர்கள் தான் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களுடைய உறவுகள் தான் இந்த போராட்டத்தை நடாத்துகின்றார்கள். அவர்கள் தான் தங்களுடைய பிள்ளைகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களுடைய உண்மையான பிரச்சனைகளை கண்டறியாமல் கடந்த ஏழு ஆண்டுகளாக அதனை இழுத்து அடித்து இவ்வளவு காலமும் கொண்டு சென்ற பிற்பாடு இப்பொழுது அவர்கள் வெளிநாட்டில் இருக்கலாம் அல்லது அவர்கள் எங்கேயாவது இருக்கலாம் என்கிற ஒரு கருத்துக்களை முன்வைப்பது இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் இதுதானா என்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறது. குறிப்பாக அண்மைய நாட்களில் இந்த இலங்கையிலே தமிழர்களுக்கு நீதி கிடைக்காது என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கின்றன. ஒன்று குமரபுரம் படுகொலை. படுகொலையிலே ஈடுபட்ட இராணுவத்தினர் எந்தவித குற்றங்களும் இல்லாமல் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். அதே போல அண்மையிலே ரவிராஜ் அவருடைய கொலையிலே ஈடுபட்டவர்கள் சிங்கள ஜூரிமார் நியமிக்கப்பட வேண்டும் என்ற கட்டாயத்தின் அடிப்படையில் அவர்களுக்கூடாக அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு அவர்கள் வழக்கிலே இருந்து குற்றவாளிகள் அல்ல என்று விடுதலை செய்யப்பட்டார்கள். அவ இங்கு பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள். எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் இந்த இலங்கையிலே எவ்வாறெல்லாம் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து படுகொலை செய்யப்பட்டார்களோ அவற்றுக்கு இதுவரை இந்த நாட்டிலே ஒரு நீதி கிடைக்கவில்லை, நீதியான விசாரணைகள் கிடைக்கவில்லை. ஆகவே தயவு செய்து இன்று சாகும் தருவாயில் தங்களுடைய உறவுகளை காட்டுங்கள், அவர்களை ஒப்படையுங்கள் என்று வவுனியாவிலே இந்த அவருடைய குடும்பம் சார்ந்தவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். அதிலே பல வயோதிப தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளுக்காக தங்களுடைய உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிற சூழலிலே அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பல சகோதரிகள் தங்களுடைய கணவன்மாரை நாங்கள் ஒப்படைத்திருக்கிறோம், எங்களுடைய கணவன்மாரை எங்களிடம் கையளியுங்கள், எங்கள் பிள்ளைகளை கையளியுங்கள். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய் மகன் தாய் மகள் என்று காணாமல் போயிருக்கிறார்கள். இவர்கள் தங்களுடைய உறவுகளை கேட்கின்றார்கள். இதனை கூட இந்த அரசாங்கம் செய்ய முடியவில்லை, இதற்கு ஒரு பதிலை சொல்ல முடியவில்லை என்றால் இது ஒரு நியாயமான அல்லது நீதியான ஜனநாயக சோசலிச குடியரசு என்று சொல்வதற்கான பெயர் எந்த வகையிலே அமையப் போகிறது? வவுனியா மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட அறுநூற்றி எண்பத்தி ஆறுக்கு மேற்பட்டவர்கள் இறுதி யுத்தம் வரை காணாமல் போயிருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமாக இந்த உண்ணாவிரதத்தில் ஈடுபடுகின்ற பெற்றோர்கள் நாகராசா நாகஜோதி, ஜீவரட்னம் கோகிலா, சின்னச்சாமி சந்திரஸ்ரீ, ஆனா ராஜகுமார், சிவானந்தம் தவரூபினி, தில்லையம்பலம் தில்லைராஜா, வைத்திலிங்கம் செந்தில்வேல், ராசதுரை விஜி, யோகேஸ்வரன் மயூரன், சற்குணம் சங்கீர்த்தன், சீனா பொன்னம்மா இவருடைய மகள் சீனா சிவதர்ஷினி, சி கானா ஜீவநந்தினி இவருடைய மகன் கானா அருள்குமார், இவர்கள் இவர்களுடைய சகோதரர்கள் தாய் தந்தையர்கள் தான் இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே சாகும் வரை குதித்திருக்கிறார்கள். இவ்வாறானவர்களுடைய இந்த உண்ணாவிரத போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் வகையில் பிரதம அமைச்சர் அவர்கள் இவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கலாம் என்றொரு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டிருப்பதும் ஒரு பொய்யான தகவலை குறிப்பிட்டிருப்பதும் மிக மிக வேதனையான சம்பவமாகும். தயவு செய்து இந்த நாட்டில் பாதிக்கப்பட்ட காணாமல் போன உறவுகள் தங்களுடைய பிள்ளைகளை கேட்கின்ற இந்த சூழலில் அவர்களுக்கு ஒரு விடையை சொல்வதற்கு இந்த ஜனநாயக அரசாங்கம் முன்வர வேண்டும். இதனை ஒரு நல்லாட்சி என்றால் இந்த மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள், அவர்கள் இந்த நல்ல ஆட்சி நடக்கும் என்ற காரணத்தால் தான் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி அவர்கள் தங்களுடைய வாக்குகள் மூலமாக இந்த புதிய அரசாங்கத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அவர்கள் மிகப்பெரிய பங்கை தமிழர்கள் ஆற்றியிருந்தார்கள். மிக சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் நிதானத்தோடும் ஒரு எதிர்கால அரசியல் தீர்வுக்காக இந்த அரசாங்கத்துக்காக கடந்த இரண்டு ஆண்டுகள் தங்களால் எந்த அளவுக்கு விட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவர்கள் விட்டு கொடுத்து செல்கிறார்கள். ஆனால் இருக்கிற நல்லாட்சி அரசு, இரண்டு கட்சிகள் சேர்ந்த அரசு இதிலே நல்லெண்ணங்களை இன்னும் சரியாக வெளிப்படுத்தவில்லை. செய்யக்கூடிய பல காரியங்களை அவர்கள் இன்னும் செய்ய முன்வரவில்லை. இந்த விடயங்கள் மிக பாதகமானவை. இவை மிக மிக இந்த மக்களை பொறுத்தவரை அவர்கள் இன்னும் இன்னும் மனவேதனை அடைகின்ற, பிள்ளைகளை தேடி நாளாந்தம் சாகின்ற ஒவ்வொருடைய கதைகளும் மிக கொடுமையானவை. எத்தனையோ சகோதரிகள் இன்னும் தங்களுடைய தாலிகளை கலட்டாமல் தங்கள் கணவன்மாரின் வருகைக்காக காத்திருக்கிறார்கள். எத்தனையோ சகோதரிகள் தங்களுடைய பொட்டுகளை அழிக்காமல் இருக்கிறார்கள். இந்த இவ்வாறானவர்களுடைய அந்த அவருடைய கண்ணீரும் அவர்களுடைய அந்த வேதனையும் இது சாதாரணமாக கொலை செய்தவர்களுக்கு புரியாது, இவர்களை அடித்து கொன்றவர்களுக்கு இது புரியாது, இவர்களை அழிப்பதற்கு முனைந்தவர்களுக்கு இது புரியாது. ஆகவே இதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உலக சர்வதேச சமூகம் கூட இந்த இதற்கான விசாரணைகளை அமெரிக்கா கொண்டு வந்தது. இது ஒரு பன்னாட்டு விசாரணை வேண்டும் என்பதை தமிழர்கள் வலியுறுத்திய பொழுது நாங்கள் இலங்கையிலே விசாரிக்கிறோம், இங்கே ஒரு அலுவலகத்தை திறக்கிறோம், அலுவலகத்துக்கூடாக நாங்கள் இதற்கு விசாரணையை முன்வைக்கிறோம் என்றெல்லாம் விடயங்களை முன்வைத்தவர்கள் யாரும் இதுவரை அவர்களுக்கான எந்த நியாயமான விசாரணைகளையும் முன்வைக்கவில்லை. ஆகவே அரசாங்கம் ஒரு தவறான வழியில் செல்லுகிறது. தமிழர்களுக்கான நிரந்தரமான ஒரு தீர்வை அவர்கள் வழங்குவதற்கு தயாராக இல்லை என்பது கடந்த காலங்களில் அவருடைய நடவடிக்கைகள் சொல்லுகின்றன. அதே போல அலட்சிய போக்கோடு உதாசீனப்படுத்துகின்ற வகையிலே இந்த அரசின் நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றன. இது தயவு செய்து கவனத்தில் எடுக்கப்பட வேண்டும். இந்த உயிர்கள் மிக பெருமதியானது. காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், காணாமல் தங்களுடைய உறவுகள் போயிருக்கிறார்கள். அவர்களுக்காக இவர்கள் கண்ணீரோடும் வேதனையோடும் தண்ணீர் கூட அருந்தாமல் அவர்கள் நாளாந்தம் செத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய உயிரையும் பறிப்பதற்கு அரசாங்கம் முனைகிறதா, அல்லது இவர்கள் சாக வேண்டும் என்று இந்த அரசாங்கம் நினைக்கிறதா? அப்படியானால் இது இதைத்தான் நல்லாட்சி என்று நீங்கள் கருதுகிறீர்களா? ஆகவே தயவு செய்து இதனை கவனத்தில் கொண்டு இந்த காணாமல் போன குடும்பங்களுடைய விடயங்களில் அதிகூடிய கவனத்தை எடுத்து உடனடியாக இதற்குரிய விசாரணையை ஆரம்பிக்க வேண்டும். கொழும்பிலே அதற்குரிய காரியாலயம் அமைப்பதற்கான சகல பூர்வாங்க வேலைகளும் நடைபெற்று முடிந்ததாக கூறுகிறார்கள். ஆனால் இதுவரை கொழும்பிலே அதற்கான காரியாலயம் திறப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதியினால் தான் வெளியிடப்பட வேண்டும். ஆனால் ஜனாதிபதியினால் இன்னும் அந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படாமல் இழுத்தடிப்பதற்கான காரணம் என்ன? ஏன் ஒரு விசாரணை நடக்க வேண்டும் என்றால் அந்த விசாரணைக்கான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுவதில் ஏன் இந்த காலமத காலதாமதம் கொண்டு செல்லப்பட வேண்டும்? கடந்த ஏழு ஆண்டுகளில் நடக்காத ஒரு காரியம் இரண்டு ஆண்டுகளில் நல்லாட்சி இருக்கிற ஒரு காலம். இந்த காலங்கள் எல்லாம் இழுத்தடிக்கப்பட்டால் தமிழர்கள் இவ்வாறு ஏமாற்றப்படுவார்களா? சர்வதேச சமூகம் தமிழர்களை ஏமாற்றப் போகிறதா? அமெரிக்கா கொண்டு வந்த பிரேரணை ஐக்கிய நாடுகள் சபை, உலகத்திலே எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கின்ற இந்த ஐக்கிய நாடுகள் என்கிற பதம் கூட ஒரு கேள்விக்கு உட்படுத்தப்பட போகிறதா? அப்படியானால் உலகத்திலே எந்த ஒரு இனமும் தன்னுடைய வாழ்வை, தன்னுடைய இலக்கை, தன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியாத வல்லமை உள்ளவர்களால் அவர்கள் அழிக்கப்படக்கூடிய காலம்தான் இனிமேல் வருமா? ஆகவே சர்வதேச சமூகம் இதை கவனத்தில் கொள்ளாத ஒரு சூழல் தான் உருவாக்கப்படுமா? ஆகவே சர்வதேசத்தினுடைய இந்த கோரிக்கைகள் கூட நிராகரிக்கப்பட்டிருப்பதை தான் நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கிறோம். தயவு செய்து இந்த அரசாங்கம் ஒரு முழு மூச்சுடன் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு விசாரணை வேண்டும். இவர்கள் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டார்கள். பல பேர் பிரான்சிஸ் ஃபாதர் பங்கு தந்தை பிரான்சிஸ் அடிகளாருடைய தலைமையிலே ஐம்பத்தி ஆறு பேர் இராணுவத்திடம் கையளிக்கப்பட்டதற்கான ஆதாரங்கள் உண்டு. பல பேர் குழந்தைகளோடு சரணடைந்தார்கள். பல போராளிகள் தங்களுடைய குடும்பம், மனைவி, பிள்ளைகளோடு சரணடைந்தார்கள். இங்கே இதிலே நான் குறிப்பிட்ட பெயரை உடையவர்கள் தாய் தந்தையர்களால், தங்களுடைய குடும்ப தலைவிகளால், குடும்ப உறுப்பினர்களால் கையளிக்கப்பட்டார்கள். கண்கண்ட சாட்சியங்கள் உண்டு. இந்த கண்கண்ட சாட்சியங்களுக்கு என்ன நியாயம்? சாதாரணமாக தலைவர் பிரபாகரனுடைய மகன் பாலச்சந்திரனை கூட, அவர் இள சிறுவனாக இருக்கிற அந்த பாலச்சந்திரனை கூட உண்பதற்கு அவர்களுக்குரிய பிஸ்கட் கொடுத்து அவரை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர் பிஸ்கட் சாப்பிடுகிற படங்கள் வெளிவந்திருக்கிறது, அவர் சுட்டுக் கொல்லப்பட்ட படங்கள் வெளிவந்திருக்கிறது. இவையெல்லாம் இராணுவத்தினாலே இந்த படங்கள் எடுக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த மிக மோசமான நாட்டில் ஒரு படுகொலை இன ரீதியாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, ஒரு இனப்படுகொலை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த இனப்படுகொலைக்கு ஒரு விசாரணை வேண்டும். இந்த மக்களுக்கு ஒரு நீதி விசாரணை கிடைக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள், அநியாயமாக கொல்லப்பட்டவர்கள் தமிழர்கள். அந்த அநியாயமாக கொல்லப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைப்பதற்கு இந்த காலத்தை சரியாக இந்த அரசாங்கம் பயன்படுத்த வேண்டும். இதுவரை இந்த ரெண்டு ஆண்டுகளில் அரசியல் தீர்வு முயற்சிகளிலும் முன்னேற்றம் இல்லை. அரசியல் தீர்வு வருமா வராதா, புதிய அரசியல் யாப்பு கொண்டு வரப்படுமா, அது தமிழர்களுக்கு ஒரு மாற்றத்தை தருமா என்கிற கேள்வி இன்று பல சந்தேகங்களோடு பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவருடைய குடும்பங்களுக்கான பதில் என்ன? சிறையிலே இருக்கின்ற அரசியல் கைதிகள் இன்று அவர்கள் கூட ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதத்தை மேற்கொள்கிறார்கள். பல சிறைகளிலும் இருக்க அரசியல் கைதிகள் இந்த காணாமல் ஆக்கப்பட்ட குடும்பம் தொடர்பாக தங்களுடைய ஒரு நாள் உணவை தவிர்த்து அவர்களும் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். அதனை விட மீள்குடியேறுவதற்காக பல பேர் அகதிகளாக இன்றும் உறவினர் நண்பர் வீடுகளிலே குடியேறி இருக்கிறார்கள். இவ்வாறு தமிழர்கள் தொடர்ந்தும் அகதிகளாகவும் சிறை கைதிகளாகவும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களாகவும் இந்த நாட்டில் அடிமைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற பொழுது நாங்கள் சமாதானம் பற்றி பேசுகிறோம், நல்லிணக்கம் பற்றி பேசுகிறோம். அடிக்கடி ஜனாதிபதி பறந்து வருகிறார், பிரதமர் வருகிறார், அமைச்சர்கள் வருகிறார்கள். வடக்கிலும் கிழக்கிலும் ஒரு காட்சிகள் நடக்கின்றனவே தவிர காரியங்கள் எதுவும் நடப்பதாக இல்லை. எல்லாமே ஒரு படங்களாக செய்திகளாக போய் கொண்டிருக்கின்றனவே தவிர அந்த நாட்டிலே அந்த மக்களுக்கான, வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற மக்களுக்கான ஒரு விமோசனத்தை தரக்கூடிய விடயங்களாக இவை அமையவில்லை என்பதுதான் இங்கே முக்கியமான கருத்து. ஆகவே ஒரு ஜனநாயக அரசு ஜனநாயக தன்மைகளை மேலோங்கக்கூடிய வகையில் இந்த நாட்டினுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். இந்த மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேண்டும். இந்த மக்களுடைய உண்மையான பிரச்சனைகள் ஆராயப்பட வேண்டும். இவை மூடி மறைக்கும் வகையில் அல்லது கவனத்தில் எடுக்கப்படாமலே காலம் இழுத்தடித்துக் கொண்டு செல்லப்படுவதை தவிர்த்து அரசாங்கம் முழு மூச்சோடு செயல்பட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் முதல் கண் குறிப்பிட்டு இந்த சுகா